அரசாங்கமே சாராயத்தை விற்கிது. அப்படி இருக்கும்போது விஷச்சாராயத்தை போய் அவன் வாங்கி குடிக்க வேண்டிய நிலைமை ஏன் ஏற்பட்டது? அதுக்கு யார் காரணம்? யார் அந்த மதுவிலக்கு துறைக்கு அமைச்சரோ, செந்தில் பாலாஜி போன பிறகு யார் அந்த பொறுப்பு எடுத்தாங்களோ அவர் மக்களுக்கு விளக்கம் அளிக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ராஜினாமா பண்ண சொல்லணும். அது எதுவுமே இல்லாமல் மாவட்ட கலெக்டர் மாத்துறது, டிஎஸ்பியை மாத்துறது என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய செய்கை. அரசாங்க சாராயம் விலை அதிகம், அப்போ நாம் அதை வாங்கி குடிக்க முடியாது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லித்தானே இந்த மாதிரி சாராயத்தில் போய் மாட்டுறான். இது அரசாங்கத்தினுடைய தவறு, சாதாரணமான தவறு இல்லை, கிராஸ் நெக்லிஜென்ஸ். அரசாங்க சாராயம் வந்து யார் சாராய ஆலை யார் நடத்தினா? எல்லாம் திமுக எம்பி தானே நடத்துறான். ஜெகத் ரட்சகனுக்கு இல்லையா? டிஆர் பாலுவுக்கு இல்லையா? தங்களுடைய தவறை மறைக்க பார்க்கிறார்கள். எடப்பாடி காலத்தில் டிஆர் பாலு ஆலையிலிருந்து சாராயம் போகுமே, அப்போ அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இந்த அரசாங்கம் சாராய விற்பனையை நடத்துகிறது. இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகம். எடப்பாடியார் ஆட்சி காலத்தில். உன் ஆட்சி காலத்தில் என்ன எப்படி இருக்கு? அதுவும் அப்படி தானே. மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கி கொள்ளையடிக்கணும். இதை தவிர அந்த அம்மாவுக்கெல்லாம் வேற எந்த நோக்கமும் கிடையாது. காசு பணத்துக்காக என்ன லெவலுக்கு வேணா போகக்கூடியவங்க. ஏன்னா அவர்கள்லாம் தமிழ்நாட்டில் எம்பியாக எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்காங்கன்னா அது இந்த நாட்டை பிடிச்சி சாபக்கேடு.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதத்தை பற்றி நம்ம மூத்த பத்திரிகையாளரான இளங்கோ சுப்பிரமணியம் அவர்களிடம் விவாதிக்க உள்ளோம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா kallakuruchiயில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 34 பேருக்கு பக்கமாக இறந்திருக்கிறதா செய்திகள் வருது. மேற்கொண்டு இன்னும் பலி எண்ணிக்கை கூடும்னு வேற சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மிக மிக துரதிருஷ்டவசமானது, அதே நேரத்தில் சுலபமாக தடுத்திருக்கக்கூடியது. தமிழக ஆட்சியாளர்கள் சாராயத்தை கடைகளிலே விற்கிறார்கள். அரசாங்கமே சாராயத்தை விற்கிது. அப்படி இருக்கும்போது விஷச்சாராயத்தை போய் அவன் வாங்கி குடிக்க வேண்டிய நிலைமை ஏன் ஏற்பட்டது? அதுக்கு யார் காரணம்? அரசாங்கம் தான் காரணம். இப்போ நான் காலையில் தினமணி பேப்பர் பார்க்கும்போது 21 பேர் மரணம்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழித்து டிவி பார்க்கும்போது 29 காட்டினான். இப்போ 34 35 என்கிற அளவில் போய்கிட்டு இருக்கு. இது இதோட நிற்கணும்னு நான் விரும்புகிறேன்.
அப்போ இந்த அளவுக்கு சாவு நிகழ்ந்திருக்குன்னா அதுக்கு தமிழக அரசு பொறுப்பு. யார் அந்த மதுவிலக்கு துறைக்கு அமைச்சரோ, செந்தில் பாலாஜி போன பிறகு யார் அந்த பொறுப்பு எடுத்தாங்களோ அவர் மக்களுக்கு விளக்கம் அளிக்கணும். தன்னுடைய பதவியை தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ராஜினாமா பண்ண சொல்லணும். அது எதுவுமே இல்லாமல் மாவட்ட கலெக்டர் மாத்துறது, டிஎஸ்பியை மாத்துறது என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய செய்கை. இதுக்கு அரசாங்கம் பொறுப்பெடுக்கணுங்க. நீ கவர்மெண்ட் சாராயம் விற்கிற, அப்போ கள்ளச்சாராயம் எங்கிருந்து வருது, விஷச்சாராயம் எங்கிருந்து வருது? அப்போ ஏன் மக்கள் அங்கே போகிறாங்க? ஏதோ விற்கிறீங்க, அது கொஞ்சம் கட்டுப்படியாகக்கூடிய விலையில் விற்றா என்ன? அப்போ அரசாங்க சாராயம் விலை அதிகம், அப்போ நாம் அதை வாங்கி குடிக்க முடியாது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லித்தானே இந்த மாதிரி சாராயத்தில் போய் மாட்டுறான். எடுத்தெடுப்பில் கண்ணை முதல்ல பாதிக்கும், அப்புறம் நுரையீரலை பாதிக்கும், அப்புறம் உயிரையே பாதிக்கும். இது அரசாங்கத்தினுடைய தவறு, சாதாரணமான தவறு இல்லை, கிராஸ் நெக்லிஜென்ஸ், முற்றிலுமாக கடமையில் தவறுவது. இது சம்பந்தப்பட்டவர்கள் அமைச்சர்கள் மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் மட்டத்தில் நடவடிக்கை என்பது மக்களை ஏமாற்றக்கூடிய செய்கை. ஒரு அமைச்சருடைய உத்தரவு இல்லாமல், அமைச்சக உத்தரவு இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா? எனவே யார் இதுக்கு பொறுப்பு? அந்த அமைச்சர் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ராஜினாமா பண்ணணும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட கலெக்டர் வந்து 5 பேர் பலி கொடுத்துருக்கும் போது அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால அவங்க இறக்க கிடையாது, ஓகேங்களா, வேற ஏதோ வேற எதனால இறந்துருக்காங்க, வாந்தி மயக்கம்லாம் வந்தனால இறந்துருக்காங்க, அதுக்கான போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு எந்த முடிவுக்குமே வராமல் கள்ளச்சாராயத்தினால இறக்கலன்னு மாவட்ட கலெக்டர் வந்து முன்னாடி சொல்கிறாருன்னா, முதல்ல டிஜிபி போன வருஷம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ மாவட்ட கலெக்டர் சொல்கிற அளவுக்கு என்ன?
ஏன்னு சொன்னா தங்களுடைய தவறை மறைக்க பார்க்கிறார்கள். நேர்மையோடு இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு, இதுக்கு அரசாங்கம் பொறுப்பு, மாவட்ட நிர்வாகம் பொறுப்பு என்கிற உண்மையை ஒத்துக்கொள்ள தயாரில்லாமல் அங்கே இங்கே அங்கேன்னு சொல்லி பழிய வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு தலையில் வைக்க பார்க்கறது அதெல்லாம் நேர்மையற்ற போக்கு. இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இவங்கெல்லாம் திரும்ப கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடாது.
ஆமாங்க, அந்த இடத்துல ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 20 வருஷமாக இது நடந்துக்கிட்டு இருக்கு, போலீஸ் கண்டுக்க கூட மாட்டேங்குதுன்னே வந்து அழுதுகிட்டே ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க அவங்க.
அதாங்க, கள்ளச்சாராயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் விலை மலிவு. அரசாங்க சாராயம் நான் அதை குறை சொல்லலை, ஆனால் அது விலை அதிகம், எனக்கு கட்டுப்படி ஆகலை. நான் சம்பாதிக்கிற சம்பாதனைக்கு நான் போய் அரசாங்க சாராயம் வாங்கி குடிக்க முடியாது. ஏன்னா நீ அந்த அளவுக்கு விலையை வச்சிருக்க. அரசாங்க சாராயம் வந்து யார் சாராய ஆலை யார் நடத்தினா? எல்லாம் திமுக எம்பி தானே நடத்துகிறான்.
சொல்லுங்க? ஜெகத் ரட்சகனுக்கு இல்லையா? டிஆர் பாலுவுக்கு இல்லையா? திமுக எம்பிக்கள் நடத்துறதெல்லாம் எடப்பாடி காலத்தில் கூட அங்கே தான் டெண்டர் கொடுப்பாங்க. திமுக அண்ணா திமுகலாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எடப்பாடி காலத்தில் டிஆர் பாலு ஆலையிலிருந்து சாராயம் போகுமே, அப்போ அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இந்த அரசாங்கம் சாராய விற்பனையை நடத்துகிறது. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், மூட்டை தூக்குறான், உடம்புலாம் ஒரே டயர்டாக இருக்கும். அதிலிருந்து விடுபடுவதற்காக ஒரு தற்காலிகமாக கொஞ்சம் தண்ணி அடிக்கலாம்னு நினைப்பான். அவன் அரசாங்க கடையில் போய் வாங்க முடியாது. எனவே இந்த மாதிரி மலிவான இதில் வடிகால் தேடுறான். அது தேடும்போது பல முறை அந்த அந்த காம்பினேஷனில் தப்பு வந்துடுச்சுன்னா இவன் செத்து போகிறான். 30-35 பேர் செத்து போயிட்டாங்க.
ஐயா பார்த்தீங்கன்னா போன ஆட்சியில் அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது kanimozhi அவர்கள் வந்து மேடைக்கு மேடை பேசும்போது விதவைகள் அதிகமாயிட்டாங்க, டாஸ்மாக் மூடியாகணும் அப்படின்னு சொன்னவங்க இப்போ கள்ளச்சாராயத்தினால 34 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் அதுக்கு இன்னும் வெளியே வந்து ஒரு பேச்சு கூட பேசாமல் மௌனம் காக்குறாங்களே ஏன்?
நேர்மையற்ற பெண்மணி, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகம். எடப்பாடியார் ஆட்சி காலத்தில். உன் ஆட்சி காலத்தில் என்ன எப்படி இருக்குது? அதுவும் அப்படி தானே. எடப்பாடியார் காலத்தில் அந்த 34, 35, 36லாம் வரல. இன்றைக்கி ஒரே நிகழ்வில் இவ்வளோ பேர் செத்து போனாங்க. இப்போ அவ்வளோ பேரும் இளம் விதவைகள் ஆகிட்டாங்க. நீங்கள் அது என்ன பொறுப்பெடுத்தீங்க? மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணும், ஓட்டு வாங்கி கொள்ளையடிக்கணும். இதை தவிர அந்த அம்மாவுக்கெல்லாம் வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நான் அன்னைக்கு இப்படி சொன்னேன், இப்படி ஆகிப்போச்சு, இதை நேர்மையாக ஒத்துக்கொள்வாங்களா? உங்களை மாதிரி ஊடகக்காரங்க அந்த அம்மாவை கேள்வி கேட்க முடியுமா?
கேள்வி கேட்டால் அப்படியே நைஸாக நழுவிட்டு போயிடுறாங்களே.
அது மட்டும் இல்லைங்க, உங்கள் கொஞ்ச நேரம் பொறுத்து உங்கள் வீட்டுக்கு ஆள் வரும் ஆட்டோவில் இல்லையா? இவங்களாம் நேர்மையற்றவங்க, காசு பணத்துக்காக என்ன லெவலுக்கு வேணால் போகக்கூடியவங்க. ஏன்னா அவர்கள்லாம் தமிழ்நாட்டில் எம்பியாக எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்காங்கன்னா அது இந்த நாட்டை பிடிச்சி சாபக்கேடு.
அப்புறம் ஏன் ஐயா தூத்துக்குடி மக்கள் அவங்கள மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க?
மக்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ரெண்டே கட்சி தான், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இப்போ இந்த அம்மா ஏகப்பட்ட லாபியிங் பண்ணி ஓட்டு வாங்கிடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு அற்புதமான பதில் தந்த இளங்கோ சுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.